Welcome back to my channel. இப்போ நம்ம வந்து பிளைன் குஸ்கா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பிளைன் குஸ்கா வந்து பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோவில் வந்து நம்ம பிளைன் குஸ்கா செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஒரு மூணு லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து பதினஞ்சு பதினஞ்சு கிராம் மூணுமே மொத்தமே நாற்பத்தஞ்சு கிராம் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து நூற்றி ஐம்பது கிராம். அதான் கூடவே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து ஆறு ஆறு கிலோ வெங்காயம்.
சொல்லிங்கன்னா இருந்தா அதெல்லாம் பொருளும் போடணும்ல அதுல. ஆல்ரெடி.
இது எல்லாத்தையுமே நம்ம ஆயில் ஊற்றினோன்னே எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ எண்ணெயில் வெங்காயம் வதங்கினுக்குது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து கெட்டு போகாத இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் அதிகம் நல்லா.
ம் பாருங்க, வெங்காயம் நம்மளுக்கு வந்து பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு பூண்டு ஒன்றரை கிலோ சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒன்றரை கிலோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் வந்து நூற்றி ஐம்பது கிராம். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம்னா பாஞ்சு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். புதினா தக்காளி வந்து நம்ம வந்து ஆறு கிலோ சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் நம்ம வந்து தக்காளி வந்து நம்ம ஆறு கிலோ சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி பார்த்திங்கன்னா மூணு மூணு கட்டு நம்ம பொடியை கட் பண்ணி அதை மொத்தத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் வந்து ஒன்றரை லிட்ரு ஊற்ற போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கலாம் எண்ணெயில். தயிர் வந்து ஒன்றரை லிட்டரு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு கிலோ அரிசிக்கு வந்து இருபத்தி ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு அரை லிட்ரு நெய் ஊற்றிக்கிறோம். ஒரு பத்து எலுமிச்சை பழம் பிழிஞ்சி அந்த சாறு விட்டு இருக்கிறோம். பதினஞ்சு கிலோ துளசி அரிசி நல்லா கழுவி ஊற வச்சு நம்ம மசாலா நல்லா கொதி வந்த பிறகு நம்ம சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றலாமாப்பா?
நம்மளுக்கு கலர் ரெட் கலர் வரணும்னா ஒரு பாக்கெட் ரெட் கலரு பவுட்ரு நம்ம சேர்த்துக்கலாம். வந்து அரிசியும் தண்ணியும் லெவலாக இருந்தால் நம்ம மூடி போட்டு நெருப்பில் வச்சு தம் போட்டுக்கலாம். அதாவது நம்ம வந்து இருபது நிமிஷம் இருபது நிமிஷமாக தம் போட்டோம். தம் போட்ட பிறகு இப்போ தம் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், சாப்பாடு எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பாடு சைடில் கரண்டி விட்டு நிற்கும் போது தண்ணி எதுவும் இல்லை. சாப்பாடு நம்ம வந்து துளசி அரிசி போட்டு செஞ்சுக்கிறோம். பதினஞ்சு கிலோ குஸ்கா சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக பூ போல் வந்தது.
இதில் ஒரு கண்டிச்சா.
ஆமா, ஆடை வந்து திரும்புதானா?
சுவையான குஸ்கா நம்மளுக்கு தயாராகிடுச்சு.
போடுறா இது கொத்தமல்லி, கொத்தமல்லியா கருவேப்பிலை கொஞ்சம்.
இதே மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.